ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த நல்ல நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். இன்றைக்கும் தியானிப்பதற்கு ஆதாரமாக ஏசாயா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அது ஒரு பெரிய வசனம். அதில் ஒரு வரியை நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் குருடரின் கண்களை திறக்கிறவர், கர்த்தர் நல்லவர். இந்த குருடு என்பது சரீரப்பிரகாரமான குருட்டுத்தனத்தை குறித்து இப்போது நாம் தியானிக்கப் போவதில்லை. ஆவிக்குரிய மன கண்கள் திறக்கப்படாத நிலையில், விசுவாச கண்கள் திறக்கப்படாத நிலையில், தரிசன கண்கள் திறக்கப்படாத நிலையில் இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை பிரகாசத்தை காண, கர்த்தர் அவர்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை காண இந்த செய்தி உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆண்டவர் கண்களை திறக்கிறவர். பல நேரங்களில் நம்ம பார்க்கிற உலகம், உலகத்தினுடைய பொருட்கள், காட்சிகள் இதெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை தரலாம். ஆனால் சில நேரங்களில் நம்ம பார்க்குற சில விஷயங்கள், யோசிக்கிற சில விஷயங்கள் ஒரு பயத்தை, கலக்கத்தை ஏற்படுத்தும். ஒருவேளை இந்த செய்தியை கவனித்து கொண்டிருக்கிற உங்களில் யாராகிலும் ஒருவேளை நீங்கள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கலாம், வழி தவறி போன நிலையில் இருக்கலாம், பயந்து நடுங்கிக் கொண்டு செய்வதறியாமல் இருக்கலாம். இந்த செய்தி உங்களுக்கானது தான். மூன்று நபர்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவர்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அவர்கள் கண்களை திறந்த விதம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட விதத்தை தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். முதலாவது, ஆகாரின் கண்களை ஆண்டவர் திறந்தார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல ஆகாரை குறித்து நமக்கு தெரியும். கைவிடப்பட்ட ஒரு நிலையில், செய்வதறியாத ஒரு நிலையில் கர்த்தர் அவளுடைய கண்களை திறந்தார். ஏன் திறந்தார்னா, அந்த கைவிடப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் எப்படி உதவி செய்கிறவருங்கிறத ஆகார் கண்டுகொள்ள அந்த கண்கள் திறக்கப்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, எனக்கென்று யாரும் இல்லை, பெற்றோர்கள் இல்லை, உடன் பிறந்தவர்கள் இருந்தாலும் விசாரிப்பதற்கு இல்லை, உற்ற நண்பர்கள் இல்லை, வழிநடத்துவார் இல்லை என்று ஒரு நிற்கதியாக ஆகார் என்றாலே எனக்கு எப்போதும் யூஸ் அண்ட் த்ரோ ஞாபகம் வரும். அப்படி ஒரு நிலையில் உங்களை தூக்கி யாராவது போட்டாங்களா? ஜெபம் பண்ணுங்க. ஆகாருடைய கண்களை திறந்து அவளுக்கு ஆதரவாக ஆண்டவர் அற்புதத்தை செய்தது போல அவளுக்கு இருக்கிறதான அந்த உதவியை, கர்த்தர் கொடுத்த உதவியை, ஆசீர்வாதத்தை அவள் கண்கள் கண்டது போல உங்களுடைய கண்களும் காணும்படி உங்கள் கண்களையும் கர்த்தர் திறப்பார். இதை நீங்க விசுவாசித்தா உங்க முன்னாடி தான் அந்த பாதுகாப்பு இருக்கு, உங்க முன்னாடி தான் அந்த மேன்மை இருக்கிறது, உங்க முன்னாடி தான் அந்த தேவை சந்திக்கப்படுவதற்குரிய காரியங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆனால் நீங்கள் அதை காணக்கூடாதபடிக்கு உங்களுடைய மனக்கண்கள் குருட்டாட்டத்தோடு இருக்கிறது. ஆண்டவர் அவைகளை திறந்து உங்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற உதவியை, உங்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற சகாய காரியங்களை உங்கள் கண்கள் கண்டு சந்தோஷப்படும்படி கர்த்தர் செய்வார். ரெண்டாவது, பிலேயாமின் கண்களை ஆண்டவர் திறந்தார். எண்ணாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்துல, வழி தவறிப்போன நிலையில தேவ எச்சரிப்பை உணர்த்த கர்த்தர் அவன் கண்களை திறந்தார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, வழி மாறி போயிட்டு இருக்கீங்களோ? தேவ திட்டத்திலிருந்து விலகி இருக்கீங்களா? தேவன் சொல்லாத பாதையில நீங்க போறீங்களா? தேவன் கூட வராத வழிகளில் உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குதா? நல்லா ஜெபம் பண்ணுங்க. குழப்பத்தோட ஒரு வேளை இருக்கலாம். நான் இதை செய்யணுமா வேண்டாமா, இதை வாங்கணுமா வேண்டாமா, இதை அப்ளை பண்ணவா வேண்டாமா, இந்த லெட்டர் அவருக்கு அனுப்பவா வேண்டாமா, இந்த பொருளை நான் வாங்கவா வேண்டாமா, இது எனக்கு தேவையா இப்போ தேவையில்லையா, இந்த தடுமாற்றங்கள் இருக்கா? தேவையில்லாததுக்குள்ள நீங்க போயிடாதீங்க. பிலேயாமின் கண்களை கர்த்தர் திறந்தது போல தேவ எச்சரிப்பை நீங்கள் உணரும்படி கர்த்தர் உங்கள் கண்களை திறப்பார். அது ரொம்ப முக்கியம். நம்ம போகிற பாதை சரின்னு நினைக்காதீங்க. பல நேரங்களில் தவறாய் முடிவெடுத்து ஒரு தவறான உணர்ச்சி வசப்பட்டு அதற்கு ஆளாகி தவறான தெரிந்து கொள்ளுதலுக்குள்ளே போகாதீங்க. உங்கள் கண்கள் திறக்கப்படும். எதற்காக? தேவ எச்சரிப்பை நீங்கள் புரிந்து கொள்ள, தேவ கோபத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள உங்கள் கண்கள் திறக்கப்பட வேண்டும். மூன்றாவது காரியம், வேலைக்காரரின் கண்களை ஆண்டவர் திறந்தார். ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல எலிசாவினுடைய வேலைக்காரன் கேயாசி காலையில எழும்பி விட்டு விட்டு வெளியில வரும்போது சுற்றி ரதங்களும் குதிரைகளும் நிற்கிறத பார்த்து பயந்தான். தீர்க்கதரிசிட்டு போய் சொல்றான், கொல்லுவதற்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. அந்த பயந்து நடுங்கி ஒத்த ஆளா அலட்ட அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்ய முடியும் என்று அவர்கள் கலங்கின போது தீர்க்கதரிசி வந்து அவனுடைய கண்கள் திறக்கும்படி ஒரு காரியத்தை செய்யும் போது அவனுடைய கண்கள் திறந்த உடனே அவனுடைய பயமெல்லாம் நீங்கினது. எனக்கு அன்பானவர்களே, கலக்கத்தோடும் பயத்தோடும் கண்ணீரோடும் என்னை பாதுகாக்க எனக்கு உதவி செய்ய, இந்த ஆபத்தில் எனக்கு கை கொடுத்து உதவ யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய ஜெபம் உண்மையானதாக இருந்தால், நீங்கள் ஆண்டவரோடு நடப்பது உண்மையானதாக இருந்தால், கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிற விஷயத்தில் உண்மை உள்ளவர்களாக இருந்தால், உங்கள் கண்களை கர்த்தர் திறக்கும் போது நீங்கள் எப்படிப்பட்ட இரத்த கோட்டைக்குள்ளே இருக்கீங்கிறத கர்த்தர் புரிய வைப்பார். நீங்கள் எப்படிப்பட்ட அரணுக்குள், அடைக்கலத்திற்குள், ஆதரவுக்குள், மறைவுக்குள் இருக்கிறீர்கள் என்பதை உங்கள் கண்களை கர்த்தர் திறந்து காணச் செய்வார். அன்பான சகோதர சகோதரிகளே, என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்ய போகிறேன். மூன்று காரியத்தை சொன்னேன். இது இந்த பகுதிகளை நீங்கள் வீட்டில் தியானிச்சு பாருங்கள். கைவிடப்பட்ட நிலையில் தேவ உதவியை பார்க்க கர்த்தர் ஆகாரின் கண்களை திறந்தார். வழி தவறி போன நிலையில் தேவ எச்சரிப்பை உணர பிலேயாமின் கண்களை கர்த்தர் திறந்தார். பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த போது தேவனுடைய பாதுகாப்பை அவன் புரியும் விதமாய் கர்த்தர் கேயாசியின் கண்களை திறந்தார். உங்கள் கண்களையும் திறப்பார். கைவிடப்பட்டு சோர்ந்து போய் இருக்கீங்களா? உங்கள் கண்கள் திறக்கப்படும். வழி தவறி போயிட்டேன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கண்களை திறந்து பாதையை சரி பண்ணுவார். உங்கள் வழிகளை கர்த்தர் நேராக்குவார். மூன்றாவதும் கடைசியும், பயந்து போய் செய்வதறியாமல் எனக்கு நியாயம் கிடைக்காம போயிட்டா என்ன பண்றது, நான் ஒரு ஆளா என்ன செய்ய முடியும், இவ்வளோ பெரிய தேவையை யார் சந்திக்க முடியும் அப்படி நிற்கிறீங்களா? அப்படி ஜெபம் பண்றீங்களா? உங்களோடு இருப்பவர் பெரியவருங்கிறத உங்கள் கண்கள் காணும்படி, உங்களுக்கான பாதுகாப்பு இந்த உலகத்திலே பெரிதானது என்பதை உங்கள் கண்கள் காணும்படி உங்கள் கண்களையும் ஆண்டவர் திறப்பார். விசேஷமாய் இந்த வாரத்தில் உங்கள் கண்களை திறக்கிறவராக என் ஆண்டவர் உங்களுக்கு உங்களோடு இருப்பார். உங்களுக்கு முன்பாய் செல்வார். அவர் உங்களை பார்த்துப்பார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அருமையான அந்த நல்ல வேளைக்காக நன்றி. நீர் பேசும் உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் கண்களை திறக்கிறவர், மன கண்களை திறக்கிறவர், விசுவாச கண்களை திறக்கிறவர், தரிசன கண்களை திறக்கிறவர், குருட்டாட்டங்களை நீக்குகிறவர். அதற்காக உம்மை துதிக்கிறோம். ஆகாருக்கு உதவி செய்த ஆண்டவர், பிலேயாமினுடைய கண்களை திறந்த ஆண்டவர், வேலைக்காரனுடைய கண்களை திறக்க பண்ணின நீர் இதை பார்த்து கொண்டிருக்கிற அதே நிலையில் இருக்கிறவர்களுடைய கண்களை திறந்து நீர் எப்படிப்பட்டவர் என்பதை காண்பிப்பீராக. உம்மை அவர்கள் தரிசிக்க, நீர் வைத்திருக்கிற நன்மைகளை தரிசிக்க, நீர் வைத்திருக்கிற மேன்மைகளை, ஆசீர்வாதங்களை, பாதுகாப்பை அவர்கள் புரிந்து கொள்ளும்படி அவர்கள் கண்களை இந்த நாட்களில் கர்த்தர் திறக்கும்படியாக ஜெபிக்கிறேன். சாட்சிகளை ஏற்படுத்தும்.
கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிரியை செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.